ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நமக்கு தந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் நமக்குள்ள நிறைவேறும் கட்டாயம்.
ஆமென்.
எப்பதான் வாக்கு கொடுத்தாரோ அது கட்டாயம் நிறைவேறும். ஏனென்றால் அவர் ஆசீர்வதிக்க விரும்பிதான் ஒரு மனுஷனுக்கு வாக்கு தத்தத்தை தர்றாரு, கொடுக்கிறாரு. அவர் விருப்பத்தோடு தான் கொடுத்தாரு. ஆனா அதை பெற்றுக்கொள்றதுக்கு நாம தயாரா தயார் நிலையில இருக்கும் போது அவர் கட்டாயம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இவைகளோடு முடித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தையை நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து தருவாராக. நாம் அவைகளின் அவைகளின்படியே ஸ்தோத்திரம் செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம மனதுல பதிய வைத்து நம்ம இருதயங்கள்ல எழுதும்படி நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். மகா இரக்கமுள்ள பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளும் மனமகிழ்ச்சி நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சமூகத்துல வந்து நாங்கள் ஆராதிக்க, பாட, துதிக்க, ஜெபிக்க ஆண்டவரே வசனங்களை தியானிக்க தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்போதும் கூடி வந்த யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நிறைவாய் அனுப்புங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். கூடி வந்த ஒவ்வொருவர் மேலும் வசனம் கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஞானத்தினாலும் அறிவினாலும் ஆண்டவரே இன்பத்தினாலும் நிரப்பி ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவைகளுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த அறிவு, ஞானம், புத்தி, விவேகம் இவைகளை கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் இயேசுவின் நாமத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களை தருகிறோம், தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு